Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சினிமால வந்து படங்கள் டிராப் ஆறது அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத விஷயம். ஏராளமான படங்கள் டிராப் ஆயிருக்கு, இல்ல ஒரு தயாரிப்பாளர்கிட்ட வேற தயாரிப்பாளருக்கு போயிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் நம்ம பார்த்திருக்கோம். பழைய காலகட்டத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே பொன்னியின் செல்வன் எடுக்கணும்னு ஆரம்பிச்சு அந்த பொன்னியின் செல்வன் எடுக்க முடியாம அவர் நிப்பாட்டினாரு. அதே மாதிரி உலகநாயகன் Kamalhaasan அவர்களும் அந்த மாதிரி பல படங்கள் நடந்திருக்கு, எல்லாருக்குமே நடந்திருக்கு. Kamalhaasan ஆ இருக்கட்டும், ரஜினிகாந்தா இருக்கட்டும், எல்லா நடிகர்களுக்குமே நடந்திருக்கு. ஒருத்தர் நடிக்க வேண்டிய படம் வேற ஒருத்தருக்கு போயிருக்கு. இது நம்ம பல படங்கள் பார்த்திருக்கோம். நம்ம மருதநாயகமா இருக்கட்டும், மர்மயோகியா இருக்கட்டும், அப்படி மாறி இருக்கு. இப்ப ரஜினிகாந்த் நடிக்க வேண்டிய படம் அந்த மாதிரி வந்து டிராப் ஆயிருக்கு. ஜக்கு பாய்னு பேர் வச்சு அந்த படம் எடுக்காம அதுக்கப்புறம் வேற அதே டைட்டில் வச்சு சரத்குமார் வச்சு எடுத்தாங்க. சுல்தான் த வாரியர்னு ஒரு படம் எடுக்கிறதா இருந்து அது டிராப் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஒரு படம் பாதி எடுத்துட்டு சிக்கல்ல மாட்டுறதை விட எடுக்காம இருக்கிறது பெட்டர். ஆரம்ப கட்ட செலவுகள் கொஞ்சம் பண்ணியிருந்தா கூட it is better to drop the movie. அது வந்து சரியா வராது. அது வந்து அதாவது பிஸ்னஸ் ஃபீசிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு. அந்த கதாநாயகனுக்கு அந்த பட்ஜெட் அளவுக்கு வியாபாரம் இருக்கா அப்படிங்கிறது மிக முக்கியம். அது தெரியாம படத்தை எடுத்துட்டு இப்ப Kanguva மாதிரி படங்கள்லாம் பாருங்க, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவ்வளவு எவ்வளவு பெரிய லாஸ். அதுல இருந்து மீண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அவ்வளவுதான். அந்த company Studio Green back to back 2 flop, தங்கலானும் பெரிய ஃபிளாப்பு, அதே மாதிரி இது அதை விட பெரிய ஃபிளாப்பு Kanguva. அவங்க எப்படி திருப்பி எந்திரிச்சு வரப்போறாங்கன்னே தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம என்ன செய்தியை சொல்ல போறோம் அப்படின்னா, ilayaraja biopic, அதாவது இளையராஜாவோட வாழ்க்கை வரலாற படமா எடுக்க போறாங்க. அதை Arun matheswaran இயக்குறாரு, Dhanush கதாநாயகனா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமான பூஜை போடப்பட்டது. அதை பாம்பேல உள்ள ஒரு பெரிய கம்பெனி தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த படத்தை பொறுத்தவரைய உலகநாயகன் Kamalhaasan பல முக்கியமான ஆட்கள்லாம் வந்து அந்த பூஜைக்கு வந்து அதை துவக்க விழால இளையராஜாவையும் அந்த இயக்குனருக்கு அறிவுரை சொன்னதும் Dhanush ஐ வந்து பாராட்டினதும் அந்த மாதிரி நிறைய நடந்தது. அந்த படம் வந்து இப்ப டிராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ Dhanush நடிக்க இருந்த Ilaiyaraaja biopic has been dropped. அது ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் செலவு பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் இந்த கதையெல்லாம் தயார் பண்றதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம ஹச் வினோத்தை வச்சு நம்ம ராஜ்கமல் ஒரு படம் எடுக்கிறதா இருந்தோம். அதுக்கு அவருக்கு வந்து ரூம்லாம் போட்டு கொடுத்து அவருக்கு வந்து எல்லாமே செலவு பண்ணியிருப்பாங்க 6 மாதம் ஒரு வருடத்துக்கு. ஸோ அப்படி செலவு பண்ணியிருந்தா கூட அந்த போனது போயிட்டு போகுது. அது 10 லட்சமோ 15 லட்சமோ ஆயிருக்கும். நம்ம 100 கோடி 200 கோடி போட்டுட்டு மாட்டிக்காம இருக்கிறதுக்கு இது பரவாயில்ல, போனா போயிட்டு போகுது, வேற படத்துல நம்ம இந்த சின்ன சில்லற இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணிடலாங்கிறதா தயாரிப்பாளர்களோட எண்ணமா இருக்கும். ஸோ ilayaraja biopic dropped, இது முதல் நியூஸ். ஸோ ரெண்டாவது செய்தி, அதாவது சிம்புவை வச்சு ஒரு படம் எடுக்கிறதா இருந்தது. அதாவது முதல்ல வந்து ரஜினிகாந்தை வச்சு ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கிறதா இருந்த படம் தேசிங்கு பெரியசாமியுடைய டைரக்ஷன்ல, அது ஒரு வரலாற்று படம். அவர் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு ரஜினிகாந்த் பாராட்டிட்டு எனக்கு ஏதாவது கதை இருக்கான்னு கேட்டிருக்காரு. அப்ப வந்து ஒரு சரித்திர கதை டபுள் ஆக்ட் பண்ற மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய பட்ஜெட்ல, அது பிளாஷ்பேக் போர்ஷன் மட்டுமே 100 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ற மாதிரி வர்றதாக சொன்னாங்க. பெரிய பட்ஜெட் படம் அது. ஸோ அந்த படம் வந்து ஏஜிஎஸ் வந்து இவ்வளவு பெரிய பட்ஜெட் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தை வச்சு பண்றதுக்கே அவங்க தயங்கி பண்ணல. அதுக்கப்புறம் வந்து சிம்பு வச்சு ராஜ்கமல் பண்றதா இருந்தது. அப்படி பண்றதா இருந்த பொழுது ராஜ்கமலும் பார்த்தாங்க. ஏன்னா ஒரு படத்துடைய இப்ப வந்து டிஜிட்டல் சேட்டலைட்டுக்கெல்லாம் பெரிய அளவு வியாபாரம் ஆறது இல்லை. அந்த மாதிரியான சிக்கல், நான் அது சம்பந்தமா தனியா வீடியோவே போட்டிருந்தேன். என்னென்ன முறையில படத்தை வாங்குறாங்க, என்னென்ன மாதிரி சிக்கல், இப்ப பேப்பர் வியூ அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. யாரும் முன்பணம்லாம் கொடுக்கறது இல்லை. ஒரு சில நடிகர்களோட படங்களை தவிர வாங்குறதுல சிம்புக்கெல்லாம் பெரிய மார்க்கெட்டும் கிடையாது. சிம்பு வந்து கடைசியா அவருக்கு ஓடுன ஒரு படம்னு பார்த்தா மாநாடு, அதுக்கப்புறம் வெந்து தணிந்தது காடுன்னு ஒரு பிளாப்பு, பத்து தலைன்னு ஒரு பிளாப்பு கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து மார்க்கெட் பெரிய மார்க்கெட் கிடையாது. தேட்ரிக்கல் மார்க்கெட்டு நிறைய ரொம்ப கேப் விட்டாரு. அடிக்கடி படங்கள் கொடுக்காம அவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருந்தா கூட தேட்ரிக்கலா தொடர்ச்சியா கன்சிஸ்டன்டா படம் நடிக்கணும். அதை கேப்பை விட்டது வந்து ஒரு தவறு. இப்ப என்னன்னா ராஜ்கமல் நிறுவனம் அந்த படத்துல இருந்து வெளியேறிட்டாங்க, அவங்க பண்ணல. சிம்பு வந்து ட்ரை பண்ணாரு, இது 50வது படமா கொண்டு வந்துருவோம்னு. துபாயில உள்ள கண்ணா ரவி அப்படிங்கிற ஒரு பெரிய தொழிலதிபரை உள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு பார்த்தாரு. அவரும் இது சரியா வராதுன்னு சொல்லி ஒதுங்கிட்டாரு. அதனால அந்த படம் டிராப் செய்யப்பட்டது அப்படின்னு அந்த படமும் டிராப் ஆயிடுச்சுங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. சோ அந்த Dhanush சிம்பு ரெண்டு பேருக்குமே படம் டிராப் ஆயிருக்கு. Apoorva singeetham ஃபர்ஸ்ட் எபிசோடு, அதுல வந்து சில விஷயங்களை பார்ப்போம். இப்ப இன்னைக்கு வந்து அடுத்த எபிசோடு வந்துரும். ஏன்னா அதுல உள்ள விஷயங்கள் நம்ம 2 நாள் பேசுறதுக்கு இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேமை வச்சே நான் ஒரு வீடியோ போட்டேன். ஸோ இப்போ என்னன்னா அந்த அபூர்வ சங்கீதத்துல வந்து ராஜ்கமல் வந்து முத முதல்ல படம் தயார் பண்றாங்க. அந்த படத்தை வந்து கமலே ப்ரொடியூஸ் பண்றாரு. ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் சொந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அதுல வந்து முதல் படத்துக்கு வந்து டைரக்டரா சிங்கீதம் சீனிவாசராவ் வராரு, ராஜபார்வை. ஏன்னா Kamalhaasan ஐ வச்சு 36 படம் எடுத்தவர் கே பாலச்சந்தர், அவரை கூப்பிடாம சிங்கீதத்தை கூப்பிடுறாரு. ஸோ அந்த அளவு கான்பிடன்ட் இவர் மேல இருந்திருக்கு.
அதாவது ரெண்டாவது வந்து இதுல என்ன 100வது படம், இது கமலுடைய 100வது படமாவும் அமைஞ்சது வந்து சிறப்பான விஷயம். இதுல வந்து வெவ்வேறு மொழிகள்ல உள்ள நடிகர்கள்லாம் வந்து நடிக்கிறாங்க. மாதவி வர்றாங்க, மலையாளத்துல இருந்து வர்றாங்க, ஒரு கேமராமேன் வந்து பெங்காலி கேமராமேன் வர்றாரு, இப்படி எல்லாமே வர்றாங்க. இது ஒரு பேன் இண்டியன் படமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம இவர் என்ன சொல்றாருன்னா, பேன் இண்டியன் படங்கிறத நம்ம பிளான் பண்ணி பண்ண முடியாது. நம்ம ஒரு நல்ல படம் எடுத்தோம்னா அது பேன் இன்டர்நேஷனலா அமையும். அதனால வந்து நீங்க பிளான் பண்ணிலாம் எதையும் பண்ண முடியாது. அதாவது முதல்ல வந்து சீரியஸான ஒரு படம் பண்ணணும்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. கமல் சாரும் சிங்கீதம் சாரும் ஒரு பிலிம்ஃபேர் அவார்டுல சந்திச்சிருக்காங்க. ஒரு சீரியஸான படம் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க பண்ணது வந்து ஆப்போசிட்டா சும்மா குடுதி சொக்க குடுதி சரியான காமெடி படம். இரு நிலவுகள்னு தமிழ்ல வந்து தமிழ்ல டப்பாயி மிகப்பெரிய ஹிட்டான படம் அது. ஸோ அவங்க வந்து அதுக்கப்புறம் பின்னாடி தான் புஷ்பக் பண்றாங்க. ரொம்ப காலம் கழிச்சு தான் புஷ்பக் பண்றாங்க. இதுல வந்து என்னன்னா, நம்ம கமல் சார் வந்து ஒரு அருமையான விஷயம் சொன்னாரு. நீங்க வந்து ஏஜை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணலாம், ஈகோவை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணலாம், ஆனா நீங்க எக்ஸ்பீரியன்ஸை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது அவ்வளவு ஞானம் அவருக்கு இருக்கும். அதனால அதை மட்டும் பண்ணாதீங்கன்னு அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப ஒரு அருமையான அட்வைஸ சொன்னாரு. LV PRASAD மிகப்பெரிய ஆளுமை, பிரசாத் ஸ்டுடியோடைய ஓனர். அவர் வந்து இந்த படத்துல நடிச்சிருந்தாரு. மாதவிக்கு தாத்தா ஒரு ரோல் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து அந்த படத்துல நடிக்கும் பொழுது அவர் வந்து அவருடைய பையன்லாம் யாரும் வரக்கூடாதுன்ட்டாராம் செட்டுக்கு, ரமேஷ் பிரசாத் எல்லாம் யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டாராம். ஸோ இந்த படத்துல நடிக்கும் பொழுது படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமாக ரமேஷ் பிரசாத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம இவரை கூப்பிட்டு சிங்கீதம் சீனிவாசராவை கூப்பிட்டு உங்களுக்கும் thanks, Kamal சாருக்கும் thanks, இந்த படம் நடிக்கும் பொழுது, ஏன்னா அப்ப அவருக்கு வயதானவர் LV PRASAD, இந்த படம் நடிக்கும் பொழுது அவருடைய ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, செமையா நல்லா இருந்தது. அவர் வந்து இந்த படத்துல நடிக்குங்கிற 9 மாசம் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அந்த காலகட்டங்கள்ல அவருடைய ஹெல்த்தா இருக்கட்டும், அவர் சாப்பிடுறதா இருக்கட்டும், அவருடைய சுறுசுறுப்பா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பக்காவா இருந்தது. அதுக்கு நன்றினாரு. இது வந்து ஒரு பெரிய ஐ ஓப்பனா இருந்திருக்கு. அதாவது ஒரு வயதானவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாவோ கொஞ்சம் இதுவாவோ ஃபீல் பண்ணாங்கன்னா ரொம்ப முடியாம இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு ஷார்ட் பிலிமு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்னதா பண்ணி அவங்களுக்கு அப்ளாஸ் பண்ணா அது வந்து அவங்களுக்கு ஒரு தெரப்பியா இருக்கும். இதை நான் அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு பண்ணேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இது வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, ஒரு மியூசிக்கல் தெரப்பின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நடிச்சா ஒரு அந்த ஏஜ்ல உள்ளவங்களுக்கு வந்து ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அருமையான ஐ ஓப்பனர் அப்படிங்கிறத வந்து சிங்கீதம் சார் சொன்னாரு.